புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர்கள் சங்கம் சார்பில் கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம். ஐந்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கத்தின் சார்பில் சென்னை நந்தனத்தில் உள்ள கருவூல ஆணையர் அலுவலக வளாகத்தில் கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சங்கத்தின் மாநில தலைவர் நே இல சீதரன் மற்றும் பொதுச் செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் கூறியது, எங்களுடைய முக்கிய கோரிக்கையான தமிழக முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும், புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், எழுபது வயது அடைந்த அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் கூடுதல் ஓய்வூதியம் வழங்க வேண்டும், மேலும் குறைந்தபட்சம் ஓய்வூதியம் ரூபாய் ஏழாயிரத்து எண்ணூற்று ஐம்பது வழங்கிட வேண்டும், மருத்துவ காப்பீட்டு திட்ட குளறுபடிகளை நீக்கி அனைத்து காப்பீட்டு முறையீடுகளுக்கும் விரைவில் செலவு தொகையினை முழுமையாக வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட ஐந்தம்ச கோரிக்கைகளை தமிழக முதல்வர் அவர்களுக்கு வேண்டுகோளாக வைப்பதாகவும், தமிழக முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியின்படி எங்களுடைய கோரிக்கையினை நிறைவேற்ற வேண்டும் என சங்கத்தின் சார்பில் முதல்வர் அவர்களுக்கு வேண்டுகோள் வைப்பதாக தெரிவித்தனர். இந்த கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டத்தில் சங்கத்தின் மாநில பொருளாளரான ஜெயச்சந்திரன், துணைத் தலைவர்கள் கி இளமாறன், பி சுகுமாரன், தா குப்பன், ப ராமமூர்த்தி, என் அரங்கநாதன், ஆர் சுப்பிரமணியன், முனைவர் ஆர் சங்கரி, செயலாளர் குரு சந்திரசேகரன், எஸ் ஆறுமுகம், இரா மனோகரன், மா Nathan, M V Senthamizh Selvan, C Subramanian, P Maheswari உள்ளிட்ட அனைத்து துறை ஓய்வூதியர் என மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வென்றெடுக்க கோஷங்களை எழுப்பினர்.